பத்திரிகையில வரணுமா? புகழோடு வா. இல்லைன்னா தோன்றலின் யூடியூப்ல வரணுமா? புகழோடு வா. இல்லைன்னா தோன்றலின் செல்ஃபி பிடிக்கிறியா? என்ன ஸ்கிரீன்ல தோன்றீங்களா? நீங்க யாரோட செல்ஃபி பிடிச்சிங்களோ அவங்க புகழோடு இருக்கிறாங்களா? நீங்க தோன்றலின் வைராக்கியத்தோட இருந்து தான் பார்ப்போமே. கொஞ்சம் கொஞ்சம். ஏன் தெரியுமா இதை சொல்றேன்? யாரையும் பார்க்குது வியக்காதீர்கள் என் தமிழ் உறவுகளை. நீங்கள் வியக்கக்கூடிய அளவிற்கு யாரும் பெரிய ஆள் இல்லை. நீங்க வியக்கிறதுக்காகவே யாரும் பெரிய ஆள் இல்லை. இதை சொல்கிறது தமிழ். பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே, தோன்றீர் புகழோடு தோன்றுக.